தயவு குறள் கரண ஒழுக்கம் மனம். அருள் அன்னை மூன்று. அருளன்னை ஈன்ற அருமை மனச்செய்க்கு தரும் உடலே செஞ்செவிலித்தாய். அருளன்னை ஈன்ற அருமை மனச்செய்க்கு தரும் உடலே செஞ்செவிலித்தாய். மனமென்ற அருமை குழந்தையை பெற்றெடுத்து பெற்றெடுத்தது அருள் என்னும் நற்றாயாகும். இந்த அருள் சேயை வளர்க்க இச்சிறந்த தேகமாகிய நல்ல செவிலித்தாயை நமக்கு நமது அருள் அன்னை நல்கியுள்ளாள். மனம் பூரண வளர்ச்சி பெற்று பக்குவப்பட்டு தயா அறிவு வண்ணமாக திகழற்கு இத்தேகம் உதவுகின்றது. ஆதலின் இத்தேகமாகிய வளர்ப்பு தாயினால் நன்மனச் சேய்க்கு உண்டாகின்ற நன்மை அளவிடற்கு அரியது. சுவாமி சரவணானந்தா. தயவுக்குறள் கரண ஒழுக்கம் மனம். நான்கு. மாதயா வள்ளல் மனத்துரு கொண்டு இன்று பேதமை தீர்ப்பது என பேசு. மாதயா வள்ளல் மனத்துரு கொண்டின்று பேதமை தீர்ப்பதென பேசு. பெருந்தயவுடைய நம் பதியே தன் இயல் உண்மை தன்மையை மறைத்து கொண்டு நமது மனமாக உருவெடுத்துள்ளார் என்று. இது ஏன் எனில் நமக்கு பக்குவம் வருவித்து அறியாமையை போக்கி அறிவாலே தனது அருள் உண்மையை காட்டி கூட்டி வைக்கவே என்க. மனத்தின் உண்மை நம் பதிவடிவாய் இருப்பதினால்தான் நம் மனம் மாசற்று சுத்த அன்புமயமாக ஆக ஞானானந்த கடவுள்நிலை சித்திப்பதாக உள்ளது. சுவாமி சரவணானந்தா.